வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டும் மகிழ்ந்து கொண்டிருப்பது கனடா தமிழாழிக்காட்சி. கனடா தமிழாழி காட்சியின் ஊடாக இப்பொழுது மலர்கிறது சந்திப்பு தளம். இந்த சந்திப்பு தளம் இந்த வாரத்துக்குரிய ஒரு முக்கிய நிகழ்வாக நகல நகல இருக்கின்ற ஒரு நிகழ்வை பற்றி ஒரு சந்திப்பாக இருக்கிறது. இந்த சந்திப்பு தளத்தில் பலரை நாங்கள் சிந்திப்பதனால், பல தடவை சிந்திப்பதனால் சிலரை சந்திக்கின்றோம், சிலரை சந்திப்பதனால் பல தடவை சிந்திக்கிறோம். அந்த வகையில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சந்திப்பு தளமாக இருக்கிறது. இதுல கலைஞர்கள் கலைஞர்கள் மட்டுமல்ல, வர்த்தக பெருமக்கள், தமிழ் அறிஞர்கள், சான்றோர்கள் உட்பட பலரை சந்தித்து பெருமை அடைவோம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் சிறப்பாக துடிப்பாக இயங்குகின்ற தமிழ் ஆம், அன்பர்கள் நண்பர்களை நாங்கள் சந்திப்பதில் ஒரு மகிழ்ச்சி. சரி, இந்த சிறப்பாக துடிப்பாக என்று சொல்லிவிட்டோம்ல, அப்ப ஆகவே அதிலே உங்களுக்கு விளங்கியிருக்கணும். இது ஒரு விளையாட்டு பக பக்கமா இருக்கும், இல்லையண்டா ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் என்றது விளங்கணும். ஓஹோ, நாங்கள் கனடாவில் இருந்து பேசுகிறோம், இது கனடா. ஆகவே கனடாவில் இருந்து கொண்டு வழக்கமா தமிழாளி என்று சொன்னால் மொன்றியல் என்று நினைப்பீர்கள். ஆனால் இது மொன்றியல் அல்ல, கொஞ்சம் சற்று மொன்றியலை தள்ளி இருக்கிற ஒரு இடம் வோதரை என்று சொல்லி இப்ப தமிழ் மக்கள் கூடுதலாக சரி அடைந்து வளர்ந்து வருகின்ற ஒரு அருமையான ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தில் வருகிற சனிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி நாலு மணி மணி அளவிலே ஒரு ஆற்றங்கரை, வோதரை என்று சொல்லப்படுகிற அந்த அந்த தேசத்தில் வோதரை ஆற்றங்கரையில் ரிவர் ரிவர் சைட் ரிதம் என்ற பேரோடு மிக அழகான ஒரு கொண்டாட்டம், மகிழ்ச்சி நடக்க போகிறது. ஓ, நீங்க சொல்வது எனக்கு கேட்கறது களியாட்டம் ஆண்டு இருக்கலாம், களியாட்டம் தான் அது. கோடைகாலம் பிறந்து விட்டால் அப்படியே தான் எல்லா எல்லாம் மகிழ்ச்சிகரமானதுதான். சரி, அவர் அது சம்பந்தமான இன்றைய அந்த வோதரை நடைபெறும் ரிவர் சைட் ரிதம் எப்படி அமைய போகுது, எப்படி சிறப்பாக இருக்க போறது என்றதை பார்த்து கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எங்களுடைய தமிழாளி காட்சியினூடாக சந்திப்பு தளத்தை சந்திக்க இருக்கிறோம். மதிப்புக்குரிய தமிழ் பி என்று சொன்னோன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த தமிழ் பியினுடைய அமைப்பாளர் அல்லது நிறுவனர், அதோட பாரதி கலா பாரதி மன்றம் பாரதி மன்றத்தினுடைய தலைவர் என்று நினைக்கின்றேன் அவரும், அதே நேரத்தில் இந்த விழாவுக்குரிய அமைப்பாளருமான செல்லையா மூர்த்தி அவர்களை சந்திக்க இருக்கோம். வாங்க, வணக்கம்.
வணக்கம் வீரவன் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
ஓ, இருக்கிறோம், நன்றா இருக்கிறோம். சரி, உங்கள் முகத்தில் ஒரு வகையான மகிழ்ச்சி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆஹ் அதுக்கு காரணம் என்றால் நீங்கள் ஆற்றங்கரை அருகிலே நின்று கொண்டாட்டம் ஒன்று செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறீர்கள். சரி, அந்த ஆற்றங்கரை கொண்டாட்டத்தை பற்றி, வோதரையில் நடைபெறுகின்ற இந்த கொண்டாட்டத்தை பற்றி ஒரு சில வார்த்தை.
வேர்த்ரோய் டூரியன்ல இருக்கிற தமிழ் மக்கள் இந்த ஆர்வத்தால நாங்கள் அந்த பாரதி அசோசியேஷன் துவங்கியிருந்த நாங்கள் அந்த அசோசியேஷனால நடத்தப்படுற இந்த இரண்டாவது அவுட்டோர் நிகழ்வு இது. வேர்த்ரோய் ஆத்தங்கரையில வார சாட்டர்டே. ஆத்தங்கரை என்றாலே அது ஒரு அமர்க்களமான இடம்தான், அட்டகாசமான இடம்தான். அந்த நாங்க அந்த ப்ரோக்ராம் நடக்க இருக்கிற இடம், இன்னும் சுயான தகவல்கள் பிறகு சொல்லுவோம். அந்த ப்ரோக்ராம் நடக்கிற இடம் இரண்டு பக்கங்களும் ஆறால சூழப்பட்ட ஒரு இடம். ரிவர் சென்ட் லோரண்ட் பக்கத்துல அமைஞ்சிருக்குது. அந்த இடத்துல மிக அருமையான ஒரு கரையில அந்த ப்ரோக்ராம் நடக்க இருக்குது. ஆஹ் எல்லாரையும் மகிழ்விக்க நாங்க இப்ப மகிழ்வா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம்.
சரி, நன்றி. இந்த நிகழ்வு எவ்வளவு காலம் நடக்கிறது அல்லது எப்படி அது உருவாக்கப்பட்டது?
இந்த நிகழ்வு வந்து ஒரு கனநாள் ஆசையா என்று சொல்ல வேணும். எங்களோட அசோசியேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கினது. இந்த கோவிட் டைம்ல நாங்கள் இந்த ஆத்தங்கரையில நடந்து நிறைய ஒர்க் போறோம் நாங்கள். அப்ப அதை பார்த்து ஆசைப்பட்டு இந்த இடத்துல ஒரு அவுட்டோர் செய்தா எப்படி இருக்குமென்ற அந்த உத்வேகத்துல கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு மேலாக எங்களோட வேர்த்ரோய் நகர சபையோட நாங்க முயற்சிகளை செய்து இதை முன்னெடுத்திருக்கிறோம். ஆஹ் அவை இந்த வேண்டுகோளுக்கு நாங்க இதை ஒரு தமிழ் நிகழ்வு மட்டும் அல்லாம ஒரு சவுத் ஏசியன் இவெண்ட் என்ற ஒரு தீமோட செய்கிறோம். அப்ப இதுல வந்து கிட்டத்தட்ட ஆறு நாடுகளின் ஆஹ் பங்களிப்பை ஊக்குவிக்கத்தக்கதாக இது அமைந்திருக்கின்றது. ஆனால் எங்களோட தமிழ் சங்கம் என்ற வழியால நாங்க தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது எங்களோட எங்களோட கடப்பாடா இருக்கு.
நல்லது, நன்றி. அநேகமா கனடாவிலே நடைபெறுகின்ற பல பொது நிகழ்வுகள் பல்பொருள் பல் நாட்டு கலாச்சாரத்தை அமைவாக அது நடைபெறும் என்றுதான் அது சொல்வார்கள். அது அந்த வகையில் நீங்களும் அந்த அது சமூக ஒற்றுமை அல்ல ஐக்கியத்தை பேணுவதற்காக அது செய்வதென்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் நீங்கள் பல்நாட்டு கலாச்சாரத்தை பல்நாட்டு பண்பாடுகளை உள்வாங்கி அதனுடைய கலைகளை பல்நாட்டு கலைகளையும் உள்வாங்கி ஒரு விழா நடக்கிறது. வருகிற சனிக்கிழமை எத்தனை மணிக்கு ஆரம்பமாகிறது, எப்படி மக்கள் இந்த பாதையால் எப்படி உள்ளே இலகுவாக வர முடியும், அதை பற்றி சொல்லுங்க.
வருகின்ற சனிக்கிழமை சரியாக நாலு மணிக்கு அந்த நிகழ்வை துவங்குகின்றோம். இரவு பதினோரு மணி வரைக்கும் அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. வேர்த்ரோயில வந்து முன்னூற்றி முப்பத்தொன்று சென்ட் சார்ல்ஸ் அண்ட் அட்ரஸ், சரியான கண்டுபிடிக்க சுகமான இடம் சென்ட் சார்ல்ஸ் ரோட்டில் இருக்கிற மிகப்பெரிய ரெண்டு பார்க்கில் இதுவும் ஒன்று. சரியான காப்பாக் வசதிகள் எல்லாமே அங்கே இருக்கின்றது. இந்த நிகழ்வு இல ஒரு இலவசமான நிகழ்வாக இருக்குது. வேர்த்ரோய் நகர சபையின் ஆதரவோடையும் அங்கே இருக்கிற வியாபார தலங்களுடைய ஆதரவோடையும் இந்த நிகழ்வு நடைபெறபடியாக நாங்கள் இலவசமாகவே அதை நிகழ்வை தயாரிச்சு தருவோம்.
தொடர்பு கொள்வதென்றால் எந்த இலக்கத்துடன் நாங்கள் இலகுவாக தொடர்பு கொள்ள முடியும்?
தொடர்பிலக்கங்கள் வந்து மூர்த்தி, என்னுடைய number five one four six one six five five nine five, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ள முடியும். எங்களோட அந்த ஃப்ளையர் அதுகளில் இன்னும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் நம்பரும் போட்டிருக்கிறோம்.
சரி, நீங்க சொன்னீங்க அஞ்சூற்றி பதினாலு அறுநூற்றி பதினாறு ஐம்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு
பதினாறு ஐம்பத்தஞ்சு ஃபைவ் ஃபைவ் நைன் ஃபைவ் ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு
ஆ ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு என்ற இலக்கத்தோடு நீங்க தொடர்பு கொண்டு செய்யலாம்.
தொண்ணூத்தஞ்சு நிச்சயம்.
சரி, எப்படியான கலை நிகழ்வுகள் நடைபெறுகிறது?
இது வந்து ஒரு அவுட்டோர் நிகழ்வண்டபடியால நாங்கள் இது ஒரு சரியான சந்தோஷமான ஒரு நிகழ்வாக கொண்டு போயிருக்கிறோம். அதால வந்து நாங்கள் தயாரித்து வைக்கிற நிகழ்வுகள் எல்லாமே மக்களுக்கு பிடிச்சதா தான் இருக்கும். எங்களோட ட்ரெடிஷனல் விளக்கேற்றதோட ஆரம்பிக்கிற இந்த நிகழ்வு, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், ஆஹ் எங்களுக்கு மொன்றியல்ல இருக்கிற அநேகமான பெரிய நடன குழுக்கள் வந்து நடனம் தர இருக்கணும். அதோட டொராண்டோல இருந்து யூபி பிப்டி என்ற பேண்ட் வந்து ஐந்து வித்தியாசமான மொழிகளில பாடல்களை பாடி அசத்த இருக்கணும். அந்த பேண்டில வந்து முக்கியமா பாட இருக்கிறது எல்லாமே மொன்றியல் இளம் தலைமுறையை சேர்ந்தவர்கள் தான். அதோட டொராண்டோல இருந்தும் நாங்கள் அவை இந்த நட்பு கருதி ஒரு நாலஞ்சு நாலஞ்சு நல்ல பாடல்களை அழைச்சிருக்கோம்.
நல்லது, நன்றி. ஆஹ் நட்பு கருதி என்ற என்ன புரியல, அதை நீங்கள் திரும்ப சொல்லுங்க.
நட்பு கருதி என்று சொன்னதின் காரணம் வந்து எங்களுக்கு டொராண்டோல இருந்து கடந்த இரண்டு மூன்று நிகழ்வுகளுக்கு ஜூபி பிப்டி அமைப்பினர் வந்து நல்ல பாடகர்களை கொண்டு வந்து நல்ல பாட்டுகளை தந்திருந்தினோம். அப்ப இந்த முறை நாங்க தனிய மொன்றியல் என்றும் இல்லாம டொராண்டோல இருக்கும் பாடகர்களை கூப்பிட்டு மொன்றியல் பாடகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிகழ்ச்சியை ஒரு அசத்தலான நிகழ்ச்சியா அசத்த இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. இல்ல, இது பாரதி கலாமன்றத்தின் ஏற்பாடா?
ஆஹ் நூறு வீதமாக பாரதி தமிழ்ச்சங்கத்தின் ஏற்பாடு. நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் அல்லது இந்த சங்கம் ஐந்து அதாவது நாலு மரபு திங்கள் நிகழ்வுகள், ஆஹ் இது எங்களோட ரெண்டாவது அவுட்டோர். இது தவிர நாங்கள் தமிழ் பாடசாலை போன்ற விஷயங்களையும் ஈடுபட்டிருக்கிறோம். ஒரு ஒரு குயிக்கா சொல்றதா இருந்தா எங்களோட அந்த பாரதி தமிழ்ச்சங்கம் துவங்கின இந்த முக்கியமான நோக்கம் அந்த மூன்று லெவல் அரசியல் ஆஹ் அரசியல் நிறுவனங்கள், அதாவது அந்த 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 இங்க சொல்லுவார் நகர சபை, அரசாங்கம், கியூபெக், இந்த மூன்று கவர்மெண்ட் விஷயங்கள்ல இருந்தும் ஏலக்கூடிய விஷயங்கள் எங்களோட தமிழாக்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து தொகுத்து கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு பாலம் மாதிரி அவைக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு பாலம் மாதிரி தான் இதை துவங்கினாங்க. அப்ப அதின் ஒரு ஒரு செயற்பாடு தான் இந்த அவுட்டோர் இவெண்ட்.
ஓ, அதாவது நகர சபை, அடுத்ததாக இருக்கின்ற மாநிலம், மாகாண சபை, அதற்கு அடுத்ததாக இருக்கிற நா- நாடு நாடாளுமன்றம்.
மாகாண சபை அல்லது மாநில சபை ந- நாடாளுமன்றம்.
சரி, ந- அந்த மூன்று அரசியல் பின்னணியையும் நீங்கள் ஒன்றாக எடுத்து அஹ், மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்றதை அதை நினைத்து அதற்கான ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு வளையமாக நீங்க பின்னிருக்கிறீங்க.
நிச்சயம்.
வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி.
ஆஹ், நான் கொண்டாட்டம் என்று நினைத்த உடனே ம், எங்களுக்கு அநேகமாக உள்ள உள்ளரங்க விளையாட்டுகள் விளையாட்டுக்கெல்லாம் கூட விழாக்களை தான் போய் போய் பழக்கம் எங்களுக்கு.
நி-
அப்ப இப்பதான் நாங்கள் ட- அஹ் வெளியே வெளி நிகழ்வுகள் இப்பொழுது நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
ம்ஹும்.
இப்ப அண்மை காலம் தான் வெளி நிகழ்வு அதிகமா இருக்கிறது.
நிச்சயம்.
சரி, அப்ப அந்த வெளி நிகழ்வு என்று சொன்ன உடனே ஆற்றங்கரை என்று சொல்லிவிட்டீங்க. அப்ப நாங்க என்ன வலைகள் ம- இதுல கொண்டு வாரதா மீனுகள் பிடிக்கிறதுக்கு? இல்லை ஏற்கனவே ஏற்கனவே பிடிச்சதெல்லாம் நீங்க சுட்டுக்கிட்டு எல்லாம் தெரிவிங்களா என்ன? அதை பற்றி அதை சொல்லுங்க.
அ- அருமையான ஒரு அருமையான ஒரு கேள்வி. அஹ் எங்களுடைய ஆத்தங்கரையில நீங்கள் யாராவது மீன் பிடிக்க விருப்பம் என்றால் அதுக்குரிய இடம் அங்க இருக்குதுன்றதை பெரு மற- நாங்க நினைக்கவே இல்லை. பட் இப்ப நீங்க கேட்டதால நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆனால் நாங்கள் ஏற்கனவே அஹ், பிடித்து சமைத்த அஹ், மீன்கள் மற்றும் அது சம்பந்தமான மற்ற எல்லாம் அங்க ரெடியா இருக்கும். ஏர்லியா நான் நினைக்கிறேன் நாலு மணி துவக்கம் ஆறரை மணி வரைக்கும் யாராவது போட்டிங் போக விருப்பம் என்று சொல்லி சொன்னா அங்க அதுக்குரிய வசதிகளும் இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஃபீ அதுக்கு பே பண்ணி போட்டு அந்த போட்டிங்லையும் அவைகள் பங்கு பற்றி கொள்ளலாம். ஆஹ் அந்த சின்ன ரெண்டு பேர் இருக்கக்கூடிய அந்த துடுப்பு படகு அதை வந்து அங்க ரன் பண்ணலாம். ஆனால் சாப்பாடு என்று சொல்லிக்குள்ள ஆஹ் எங்களுக்கு அருமையான ஆஹ் சாப்பாட்டு கடைகளை அங்க நாங்க வச்சிருக்க வச்சிருக்க போறோம். உதாரணமாக கொத்து ரொட்டி, பாலப்பம், ஆளி இந்த ஆளி அப்பம் வரப்போகுது. ஆளி அப்பம் எங்களுக்கு அங்க தயாரிக்க போறீங்க அஹ் தமிழாளி குழுவினர். அதே மாதிரி ஆஹ் இங்க இருக்கக்கூடிய இரண்டு பிரபல உணவகங்களும் அங்க எங்களுக்கு வரப்போயினம். ஆஹ் என்ன விதமான ஒரு ஃபுட் என்றாலும் எங்களுக்கு ரெடியா தயாரா இருக்கும்.
மகிழ்ச்சி. அப்ப ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட அறுசுவையான சாப்பாடுகளும் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அதை விட விஷயம் இன்னொரு விடயத்தையும் சொன்னீங்க, ஓடத்தை பற்றி சொன்னீங்க.
நிச்சயம்
ஓடமும் ஓட்டி ஓட்டலாம் என்று சொல்லிட்டீங்க. ஓடமும் ஓட்டலாம் ஆற்றங்கரையில.
நிச்சயம்.
ஆகவே அது ஓடமா வள்ளமான்றது போனா தான் தெரியும். ஆகவே ஆனால் அதுக்கு நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன நிதி உதவி செய் நிதி அஹ், செலுத்தி தான் எடுக்க வேணும். அது பாதுகாப்பு கருதி அது அது அதுக்காக நீங்க அதை சொல்லியிருந்தீங்க. நல்ல மகிழ்ச்சி. அஹ், பலர் இப்பொழுது எங்களுடைய கனடாவில் இருக்கிற பலர் வந்து ஓட்டங்கள் வள்ளங்கள் ஓட்டக்கூடிய வல்லமை படைத்திருக்கிறார்கள், சொந்தமாக கூட வச்சிருக்கிறார்கள்.
ஓம் ஓம் நிச்சயம் நிச்சயம்
ஆகவே அவர்களுக்கு அது நல்ல உபயோகமாகவும் ப- பயிற்சியாகவும் இருக்கும் என்றதை கூறிக்கொண்டு மி- மிகச்சிறப்பு.
நிச்சயம்.
நீங்க சொன்னீங்க உணவுகள் கொத்து ரொட்டியில இருந்து ஆம், ஆம், பாலப்பம் வரை அஹ், எல்லா அப்பமும் இருக்குது. அதே போல ஆழி வந்து இந்த முறை அஹ், உங்களோட இணைந்து அந்த அப்பத்தை தர காத்திருக்கிறது. அது வந்து ஆழி அப்பம் உண்டே இங்கே கனடாவிலே அது புகழ் பூத்திருக்கிறது. பேரும் அது தானே தானே அது சூட்டி கொண்டது.
நானே அதை சூட்டிக்கொண்டு, ஏன்னா தமிழாளிகள் அப்பம் என்றபடியா அது எந்த அப்பம் என்று கண்டுபிடிக்கலான்னு தமிழாளி தமிழை அப்படி தூக்கி வச்சுட்டு ஆளி அப்பம் என்று வந்து விட்டது.
நிச்சயம். ஆடிய.
சரி, நல்லது, அழகு.
நிச்சயம்.
ஆஹ் உண்மையிலே அது இதுவும் ஒரு வகையான மகிழ்ச்சியான ஒரு விடயம்தான். என்றால் நாங்கள் கலை என்று தனிய கலையோடு நாங்கள் இருக்காமல் தனிய மக்களுடைய சுவை பக்கம் உணவு பக்கத்தையும் கொண்டு வாரீங்க.
நிச்சயம்.
ஆனா இதுல உங்களுக்கு நான் ஒரு மறைமுகமான ஒரு விஷய ஒரு விடயத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். எப்படி என்றால், இப்ப மேற்கத்தைய உணவுக்குள்ளே எங்களுக்கு சிறுவர்கள் அதிகமாக போய் அப்படியே தலைமுழுகி இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
ம்.
மேற்கத்தைய உணவு எப்ப பார்த்தாலும் அது ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்லுவாங்க.
நிச்சயம்.
அதை வேகமா சாப்பிட்டுட்டு ஓடுற ஓடுற அது வந்து அதால உடல்ல வந்து ஹெல்த்தி இல்லை, அவை அவைக்கு அவைக்குரிய சரியான ஆரோக்கியங்கள் கிடைக்கிறது இல்லைன்னா அது செமிக்கிறது கூட அவை நேரம் கொடுக்கறது இல்லை, அவ்வளவு தூரம் போயிடுவாங்க.
யா. நிச்சயம். ம். நிச்சயம்.
ஆனா நீங்கள் இப்படியான நிகழ்வு நான் கூடுதலாக பார்த்திருந்தேன். எங்களுடைய பாரம்பரிய உணவுகள் அங்கே வந்து சேருது, அது அழியாமல் பாதுகாக்கிறப்ப கனடாவிலே பாரம்பரியமான உணவை சாப்பிடலாம் என்ற எண்ணம் உலகத்தில் இருக்கிற மற்ற நாட்டு மக்களுக்கு அது தெரியப்படுத்திருக்கு.
நிச்சயம்.
அது ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. அதை விட எங்களுடைய ஊரில் இருக்கின்ற சில உணவு வகையான, அதாவது கோயில் வழியா இல்லையா, ஒரு கோயில்களுக்கு போனா அல்லது வேற வேற விழாக்களுக்கு போனா ஊர்ல நாங்கள் சொல்லுவோம் கச்சான், ஆஹ் கச்சான் உட்பட மற்றது மாங்காய் சம்பல், சுண்டல், இதெல்லாம் அந்த ஒரு ஒரு வேடிக்கையா சாப்பிட்ற சாப்பாடுகள் அதெல்லாம் இந்த ஆற்றங்கரையிலே ரிவர் சைட் ரிதத்தில் இருக்கு என்றதை நீங்க குறிப்பிடுறீர்கள், அப்படித்தானே?
நிச்சயம். யா. ம். யா. யா. ம். சாப்பிட சாமான். நிச்சயமாக ஒரு விஷயத்தை, அது ஒரு அருமையான விஷயம். நான் அதை எனக்கு நல்ல வடிவா அதை நினைவுபடுத்தியிருந்தீங்கள். போன முறை கூட எங்களோட இவெண்ட்ல எத்தனையோ, எங்களோட இந்த நிகழ்வில் எத்தனையோ அதாவது கியூபெக் ஆக்கள், அதாவது ஈவன் சவுத் ஏசியன்ஸ் கூட இல்லை, அதை தாண்டியும் கியூபெக்ல இருக்கக்கூடிய வெள்ளையின மக்கள் கூட எங்கள் தோசை, பாலப்பம், கொத்துரொட்டி போன்ற உணவுகளை சுவைத்து மிக நன்றாக இருக்கண்டு சொல்லி போட்டு போனதை அவதானிக்கக்கூடிய இருந்தது. அந்த பார்க் வந்து ஓப்பனாக இருக்கிறபடியால நாங்க வந்து எங்கட நிகழ்வு கண்டு மட்டும் அதை பிளாக் பண்றது இல்லை. அப்ப ஓப்பனாக இருக்கிறபடியா அந்த பார்க்கில வந்து நார்மலாவே வார வளமையாக வாராக்கள் வந்து அந்த உணவை சுவை கேட்கல, அது இன்னும் ஒரு അതിന്റെ അതിന്റെ அந்த இது இன்னும் ஒரு விதமா இருக்கும். அவைகள் அந்த உணவை பற்றி கொமெண்ட் சொல்லிக்கலையோ அல்ல அந்த பாட்டுகள்ல பார்க்கலையோ அது இன்னும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு எங்களுக்கு தரும். ஆஹ் சில பேர் வந்து நான் ஒரு போன முறை ஒரு ஒரு இளம் தம்பதியினர் வந்தாவே அவர்கிட்ட நான் சொன்னேன், சாரி நாங்கள் ஆங்கிலத்திலேயோ பிரெஞ்சில பாட இல்லை என்று. அவர் சொன்னார், சாரி சொல்ல தேவையில்லை, இசைக்கு வந்து மொழி கிடையாது, இசைக்கு வந்து பவுண்டரி கிடையாது, நாங்களும் என்ஜாய் பண்றோம், டான்ஸ் கூட ஆடினாங்கள் என்று சொல்லி அதை சொல்லிச்சுன்னா. அப்ப அந்த விதத்துல வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நான் தான் நான் பார்க்கிறேன். அந்த ஒரு சாரி ஒரு விஷயத்தையும் நான் மிஸ் பண்ணதை விட்டதை நான் சொல்றேன்னா, அந்த உணவு பதார்த்தங்களோட அங்க வார லேடிஸுக்கு வந்து பொம்பளைகளுக்கு மிகவும் ஆனந்தத்தை தரக்கூடிய சாரி வகைகள், நகைகள், சிறார்களுக்குரிய விளையாட்டு பொருட்கள், ஐஸ்கிரீம்ஸ், அதெல்லாமே அங்க நாங்க ஏற்பாடு செய்திருக்கிறோம் இந்த முறை. அதே மாதிரி சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய இடம் ஒன்று ஏற்கனவே ஒரு பாதுகாப்பான ரீதியில ஒழுங்கு செய்யப்பட்ட இடம் அங்க இருக்குது. அப்ப அதுவும் வந்து பிள்ளைகளுக்கும் மற்றினத்த மக்களுக்கும் கூட மிகவும் உற்சாகம் தரக்கூடிய விஷயமா இருக்கு.
அப்ப நீங்கள் சுருக்கமா என்ன சொல்ல வாரீங்க? அதாவது இது கலைஞருக்கு மட்டுமல்ல, கலைஞர்களும் வரலாம், வணிகர்களும் வரலாம், வயது வந்தவர்களும் வரலாம், வயது வர போறவர்களும் வரலாம், சிறுவர்களுக்கும் அங்கே இடம் இருக்கு என்று சொல்லிட்டீங்க.
நிச்சயமா எல்லா வயது ஆக்களை எல்லா வயது ஆக்களையும் எல்லா இன ஆக்களையும் இன மத பாகுபாடின்றி வரவேற்கக்கூடிய ஒரு இடமா அது இருக்கும்.
ஆகவே
ஆம், நான் ஏற்கனவே என்னுடைய எங்களோட மியூசிக், அதாவது அந்த இசை இசை தரக்கூடிய அந்த இசை வல்லுநரை சொல்லியிருக்கேன், எல்லா விதமான லாங்குவேஜ்லையும் பாட்டு பாட ரெடியா வாங்குவோம். ஸோ அது தக்க மாதிரி நாங்கள் எல்லா மக்களையும் அணைச்சு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வா பிக்னிக் டேபிள் எல்லாம் போட்டிருக்கிறோம். ஒரு முப்பது பிக்னிக் டேபிள் போட போறோம். அப்ப இருந்து எல்லாமே சாப்பிடலாம், நின்று கையில வச்சு சாப்பிட அந்த பிரச்சனை கூட இல்லை. ஆஹ் அப்படி நல்ல வசதியான இடமா இருக்கும். ஒரு சந்தோஷமான நிகழ்வா இதை நாங்கள் செய்ய இருக்கோம்.
சரி, நல்லது. நல்லது. நீங்களுடைய உங்களுடைய கலை மேடை வந்து மிக உயரமாக, அதாவது இப்பொழுது மின் விளக்குகள் பொருத்தப்பட்ட திரையரங்க திரையெல்லாம் பொருத்தப்பட்டிருக்கும்னு நினைக்கின்றேன். அந்த அளவுக்கு மிக பெரிதளவா இருக்குமா அல்லது என்ன மாதிரி? எனக்கு அதை பற்றி
நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை.
ஆஹா பொதுவாக
எங்கட மாநகர சபை இந்த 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 பார்க்கில இந்த பூங்கால ஆஹ் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர்கள் நிகழ்வு நடத்தி ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஹ் ஒவ்வொரு ஒரு வித நிகழ்வுகளை கியூபெக்ல இருந்து பாடகர்களை கூப்பிட்டு நிகழ்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓ
அப்ப அவைகள் பாவிக்கிறதுக்காக ஏற்கனவே மரத்தில ஆஹ் இது பார்க்கின்றபடியா மரத்திலே செய்யப்பட்ட ஒரு ஒரு மேடை அவர்கள் போட்டிருக்கிறார். அது பெரிய உயரமண்டி இல்லை, ஆனால் ஒரு அளவு ஒரு அழகான ஒரு மேடை. அதுல அந்த நிகழ்வு நடைபெற இருக்குது. ஆனா தூரத்துல எங்கட ரெஸ்டாரண்ட் அந்த உணவு இடங்கள்ல இருந்து பார்க்கக்கூடியதாகவும் நாங்கள் எல்இடி பேனல்களை போட்டு அவைகளுக்கும் அதை காட்சிப்படுத்த இருக்கோம்.
ஓ அப்ப அது ஏற்கனவே ஒரு மேடை அந்த பூங்காவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. சரி சரி
ஏற்கனவே ஒரு பூங்காவில் அந்த மேடையும் ஆக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வசதிகளும் அங்க செய்திருக்கணும். நாங்க பிக்னிக் டேபிள் அடிஷனலா போட போறோம். அப்ப
சரி, எங்கெங்கிறதெல்லாம் மக்கள் வருவார்கள் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இப்ப தெரிந்த தகவல்களின்படி டொராண்டோல இருந்து கூட மக்கள் வாரத்துக்கு இருக்கணும். கிட்டத்தட்ட ஆறு ஏழு காரில் டொராண்டோல இருந்து ஆக்கள் வர இருக்கணும். அது தவிர போன வருடம் வந்த ஆக்கள் இந்த கணக்கை வச்சு பார்க்க போனா கோன்வால், லவால், மொன்றியல், வேர்த்ரோய், வேர்த்ரோயை சூழ இருக்கிற மற்ற இடங்கள், அப்படியான இடங்கள்ல நின்று ஆக்கள் வர இருக்கணும். உங்களோட நண்பர்களுக்கும் நீங்கள் அறிய தரலாம். அதாவது எங்களோட எங்களோட தமிழாளி பார்வையாளர்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் அறிய தரலாம். அவைய கூப்பிடுங்கோ, உங்க கனகாலம் சந்திக்காத ஆக்கள் இருந்தா அவைய கூப்பிடுங்கோ. உங்களோட பேட்ச்மேட்டா, உங்களோட கிளாஸ்மேட்டா, உங்களோட மச்சான் மச்சாள் மேரா அவ வந்து டொராண்டோ, ஓட்டவா அங்கெல்லாம் இருந்தால் கூப்பிடுங்க, அந்த இடத்துக்கு வாங்க. ஒரு கொத்துரொட்டியை சுவச்சு சுவச்சு நாங்கள் எங்களோட பழைய கதைகளையும் பகிரலாம்.
அருமையான
சத்தம் எல்லாம் சாரி, நான் அந்த கணக்க உங்களோட டைம் எடுக்கிறேனோ தெரிய இல்லை. அந்த சத்தங்கள் எல்லாம் பெரிய அதிர்வா இருக்காது, எல்லாமே ஒரு அளவான. இப்ப ஊர்ல நீங்க எப்படி ஒரு இசை நிகழ்ச்சி பார்ப்பீங்க, கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். அப்ப பாக்கின்ற ஓரத்துல நீங்க இருந்து சாப்பிட்டு கதைச்சு இசையையும் ரசிக்கக்கூடியதா இருக்கும்.
சிறப்பு, சிறப்பு. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆஹ் அதாவது மறந்த பழைய காலத்து சந்திக்க முடியாத உறவுகளையும் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு.
நிச்சயம்
ஆஹ் நீங்கள் ஆஹ் இவ்வளவு நேரம் வேற இவரை சந்திப்பதற்கு நேரம் கிடைக்கல என்றெல்லாம் யோசிச்சு இருப்பீங்க. இப்ப நேரம் இருக்கு. இந்த இருபத்தாறாம் தேதி வாங்க.
நிச்சயமா நிச்சயம்
அது நீங்க வீட்டிலாம் இனி கூப்பிட்டு இந்த சரியான வெப்பம், அந்த வெப்பத்துக்குள்ள வெக்கையுள்ள சூரிய வெக்கைக்குள்ள வீட்டுக்குள்ள எல்லாம் ஏசி போட்டு சரியா கஷ்டம். இயற்கையான ஒரு கடற்கரை இருக்கு, ஆற்றங்கரை இருக்கு, வாங்க அதுல ரசிச்சு உணவு உண்டு கலையும் ரசிச்சு ஆஹ் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்றதை நீங்க குறிப்பிட்டீங்க.
யா
ஆஹ் அநேகமா வாரவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆஹ் ஒரு பயனாக இருக்கும் என்றால் மன அழுத்தம் குறைந்துவிடும்.
நிச்சயமா நிச்சயம்.
ஒரு வீட்டிலே அடங்கி வேலை வீடுன்னு இருக்காமல் வாங்க. ஆனா நீங்க தனியா வராங்க, என்ன மன அழுத்தம் வந்து கூடிரும் தனியா வந்தா. ஆகவே நீங்க வரைக்க என்ன செய்யணும், உங்களுடைய குடும்பத்தோட வாங்க. உங்களோட கார் ஒன்று நிற்கும் தானே, எப்படியும் எல்லா வீட்லேயும் ஒரு காராவது குறைஞ்ச நிற்கும்.
குடும்பத்தையும்
அந்த காரை சும்மா கொண்டுறாம அதில் அந்த அந்த சீட்டெல்லாம் நிரப்பி விடுங்க. ஏன்னா நானையும் கார் கட்டணமும் இல்லை, அங்கே நுழைவு கட்டணமும் இல்லை. அப்போ அப்புறம் என்ன, ஒன்றுமே இல்லை.
நுழைவு கட்டணம்.
ஆனால் நீங்கள் காரை ஏறி வடிவாக வந்து வடிவாக ப தரிப்பிடம் இருக்கிறது, வந்து வடிவாக மகிழ்ச்சியாக இருந்து ஒன்று கூடி நீங்கள் பெல்கனி என்று சொல்ற பின்பக்கத்துல எல்லாம் மினக்கறீங்க, அதெல்லாம் வேணாம் வாங்கப்பா இங்கே நாங்கள் உங்களுக்கு பெரிய பெல்கனி என்று போட்டிருக்கோம், வந்து அதுல மகிழ்ச்சியா இருங்கன்னு சொல்லி ஆஹ் எங்களோட மூர்த்தி அவர்கள் இந்த விழாவினுடைய சார்பாக உங்களுக்கு அழைப்பு விட்டிருக்கிறார்.
Yeah, exactly.
நாங்களும் தமிழாளி அழைப்பு விடுகிறோம். எங்களுடைய உண்மையான நோக்கமும் இதுதான். துடிதுடிப்பாக ஊக்கமாக ஆக்கமாக செய்கின்ற அனைவரையும் எங்களால் முடிந்த அளவு அவர்களையும் ஊக்கப்படுத்தி அவர்களுடைய ஆக்கத்துக்கு ஒரு சிறப்பேற்கும் வகையில் எங்களால் சிற உதவிகளை நாங்கள் செய்து மகிழ்ச்சி கொள்கிறோம். அந்த வகையில் நாங்கள் மகிழ்ந்து கொள்கிறோம். உங்களை அழைத்து இந்த நிகழ்வில் கலந்தது. நான் நினைத்தேன் உண்மையிலே இன்று கூட நினைத்தேன் நீங்கள் அவர் நேரம் அவ்வளவு வேலைப்பளுவுல இருப்பீங்க, ஏன்னா தெரியும் வேலைப்பளுவாக தான் சரியா இருக்கும். அதுல இருந்தும் நீங்க வருவீங்களான்னு ஒரு சந்தேகம் இருந்தால் இருந்தாலும் நீங்க ஓடி வந்து எங்கள் தமிழாளி நேயர்களுக்கு தகவலை தந்தமைக்கு முதல் நன்றியை கூறிக்கொண்டு, நிறைவாக என்ன சொல்ல போறீங்களோ உங்களோட அந்த இரு அந்த முகவரி, அந்த தொலைபேசி இலக்கம் மற்றும் அந்த மீண்டும் ஒரு தகவலை கூறி நாங்கள் விடைபெறலாம். வாருங்கள்.
ஸோ இந்த நிகழ்வின் பேர் வந்து ரிவர்சைட் ரிதம். ஆத்தங்கரையில் நடக்கிற மியூசிக் டான்ஸ் என்றபடி அந்த ரிதத்தை சேர்த்து ரிவர்சைட் ரிதம்ல வச்சிருக்கிறோம். முன்னூற்றி முப்பத்தொன்று சென்ட் சார்ல்ஸ் அவென்யூ வேர்ட்ரோயில தான் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. சரியாக நாலு மணிக்கு நிகழ்வுகள் ஆரம்பமாகி பதினொரு மணிக்கு இறுதி நிகழ்வுகள் நடைபெறும். நடனம், ஆடல், பாடல்கள் மிக அழகாக நடைபெற இருக்கின்றது. யாராவது நீங்களை அழைக்க வேணுமா இருந்தால், இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவையா இருந்தால் five one four six one six five five nine five என்ற தொலைபேசி இலக்கத்தில் அழைத்து கதைத்துக் கொள்ளலாம். ஆம், முக்கியமாக ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் சொல்ல வேணும். ஆம், தமிழாளி குழுமத்துக்கும் உயிரவனையா அவர்களுக்கும் எனது நன்றிகள். கேட்ட மாத்திரத்திலேயே ஆளியப்பத்தை வழங்க தயாராக இருந்தீர்கள். அடுத்த வருடம் நான் இன்னும் ஒரு சிறப்பான பணி உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். எனக்கு சரியான விருப்பம் என்னன்னு சொன்னா, அந்த சின்ன பிள்ளைகளுக்கு இந்த இடத்துல இந்த ஆத்தங்கரையிலே சின்ன சின்ன நிகழ்வுகளை, அதாவது சும்மா விளையாட்டு போட்டி என்று இல்லாம சின்ன சின்ன நிகழ்வுகளை இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க வேணும் என்ற விருப்பம் இருக்குது. அடுத்த வருஷம் நாங்கள் உயிரவணியோட பற்றி கதைச்சு தமிழாளி குழுமத்தை இணைச்சு நாங்கள் இதை செய்யறதுக்கு முயற்சி செய்வோம். ஆஹ் இந்த நேர்காணலுக்கும் ஆஹ் அந்த தகவல்களை தகவல் தளத்துக்கும் ஆஹ் உங்களோட சப்போர்ட்டுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். உங்களோட மட்டுமில்லை, நிறைய பேர் எங்களோட சேர்ந்து இந்த முறை தொழிற்படினம், அவர்களுக்கும் நமது நன்றிகள். ஆஹ் எங்களோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய இது ஒரு இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அதுக்கு வந்து நாங்க இப்ப இல்லை, ரெண்டு மூணு மாதமாகவே ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுக்கு தொடர்ந்து தொழிற்படுற எங்கள் நண்பர்களுக்கும் எனது நன்றி.
இவ்வளவு நேரமும் நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம் ஒரு கொண்டாட்டத்தை பற்றி. அது மொன்றியல்ல இருக்கின்ற ஒரு ஒரு பக்கம், அதாவது டொரண்டோலேருந்து வர்றதுக்கு அவைக்கு சரியான சுலபம். ஏன்னா நீங்கள் மொன்றியலுக்கெல்லாம் போக வேண்டாம், அப்படி தொடக்கத்திலே வந்துடலாம்.
போக தேவையில்லை.
ஆகவே உங்களுக்கு கோன்வால் கழிந்த உடனே போதரை என்ற இடம், அந்த போதரை என்ற இடத்திலே மிக அழகான கொண்டாட்டம்.
ஓமோ ஓமோ
நீங்கள் வந்து வந்துள்ளலாம். கோன்வால் மக்களை நாங்கள் மறந்து விட்டோம்னு யோசிக்காங்க. கோன்வால் நீங்களே ஓடி வரலாம், உங்களுக்கும் அருகிலே இருக்கிறது.
ஓமோ
மொன்றியல் மக்கள் அனைவரும், ஒட்டுவா மக்களும் வரலாம். நீங்களும் அந்த தூரம் மட்டும் யோசிக்காங்க, நீங்களும் கிட்டத்தான் இருக்கிறீங்க.
யா
அந்த குறுக்கால விழுந்து ஓடி வந்தீங்கன்னா வந்து சேர்ந்துருவீங்க.
ஓமோ
ஆகவே எல்லா மக்களும் சேர்ந்து இந்த ஆற்றங்கரையிலே ஒரு அழகான நேரத்தை பொழுதை கழிப்போம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு அறுசுவையோடு புடவையும் இருக்குன்னு சொல்லிவிட்டார். ஆஹ் அதோட போட்டும் ஓடலாம்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படி எல்லாம் இருக்கா. ஆனா ஒன்றே ஒண்ணுமே கொண்டு வர வேண்டாம். என்னென்னா நீங்க மீன் பிடிக்கிறது வலையோ தூண்டிலோ ஒன்றும் கொண்டு வர வேண்டாம், அதை கொண்டு வர வேண்டாம்.
விலை கொண்டுறாதீங்க. நாங்க ஓடோடி பிடிச்சு பொறுத்து
மற்ற எல்லாம் நீங்கள் ஆயத்தமாக கொண்டு வாங்கன்னு கூறிக்கொண்டு ஆஹ் அதெல்லாம் பொறிச்சு இருக்கும் என்று கூறிக்கொண்டு ஆஹ் மீண்டும் நினைவுறோம், நீங்கள் தொடர்புகள் ஏற்படுத்துவதற்கு ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்று ஆறு ஐந்து ஐந்து ஒன்பது ஐந்து மூர்த்தி என்ற தொலைபேசிக்கு நீங்கள் அழைத்து உங்களுடைய விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
மீனை பொறிச்சு வைக்கிறோம் நாங்க.
சரி, நன்றி. இவ்வளவு நேரம் நீங்கள் இணைந்து எங்களுக்கு தந்தமைக்கு மீண்டும் தமிழாழி காட்சியின் ஊடாக, தமிழாழி பேரவை ஊடாகவும் உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் விழா சிறப்பாக நடக்க மீண்டும் ஒரு முறை வாழ்த்து கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
நல்ல உள்ளங்களுக்கு நன்றி ஐயா.
நன்றி. இதுவரை நீங்கள் கேட்டது தமிழாழி காட்சியின் ஊடாக சந்திப்பு தளம். சந்திப்பு தளத்தில் சந்தித்தவர் நாங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய பாரதி தமிழ் மன்றத்தினுடைய நிறுவனரும் இன்றைய அதாவது ரிவர் சைட் ரிதம் விழாவினுடைய அமைப்பாளருமான செல்லையா மூர்த்தி அவர்களை நாங்கள் சந்தித்தோம். மீண்டும் மற்றொரு சந்திப்பு தளத்தில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது பாட்டருவி தமிழ்மானி கா உயிரவன். நன்றி, வணக்கம்.
உங்களது உங்களது உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த குறைந்த கூடிய வருமானம் வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழி வழி ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று ஒன்று. மின்னஞ்சல் மின்னஞ்சல் கனடா தமிழாளி Gmail dot com.
Ali, Ali.